அன்புக்குரியவர்களே, iraivendal 100 தொடரில் இன்று மனதால் iraivendal செய்ய வேண்டும். கடவுள் நம்மை எப்படி படைத்திருக்கிறார்? நம்முடைய ஆளுமையை உடல், மனம், ஆன்மா, உணர்வுகள், மன வலிமை, மனச்சான்று என பல கூறுகளை இணைத்து நம்மை கடவுள் படைத்திருக்கிறார். எனவே நாம் iraivendal செய்யும்போது, நாம் ஜெபிக்கின்ற பொழுது நாம் முழுமையாக iraivendal செய்ய வேண்டும். நம்முடைய உடல், மனம், ஆன்மா, உணர்வுகள், மன வலிமை அனைத்தும் இணைந்து ஜெபிக்க வேண்டும். எனவே நம்முடைய மனமும் ஜெபிக்க வேண்டும். 1 கொரிந்தியர் 14:28 நாம் வாசிக்கின்றோம், தங்கள் உள்ளத்தில் கடவுளோடு பேசட்டும். உள்ளத்தில், மனதில் நாம் கடவுளை தியானிக்க வேண்டும். மனம் கடவுளை பற்றி கொள்ள வேண்டும். திருப்பாடல் 63:6 தாவீதரசர் இப்படி சொல்லுகிறார், நான் படுத்திருக்கையில் உம்மை நினைப்பேன், ராவிழிப்புகளில் உம்மை பற்றியே ஆழ்ந்து சிந்திப்பேன். ஒரு அருமையான ஒரு iraivendal. அவர் என்ன சொல்றாரு? ராத்திரி படுக்கும்போது கூட நான் உம்மை பற்றியே நினைத்து கொண்டிருப்பேன், இரவு வேளையில் உம்மை பற்றி நான் சிந்திப்பேன். ஆகவே நம்முடைய மனம் எதை பற்றி, யாரை பற்றி பெரும்பாலான நேரங்களில் சிந்திக்கிறது? இறைவனை பற்றி சிந்தித்தால் நாம் பேறு பெற்றவர்கள். லூக்கா 12:34 இயேசு கூறினார், உங்கள் செல்வம் எங்கு உள்ளதோ அங்கே உங்கள் உள்ளமும் இருக்கும். ஆகவே நம்முடைய மனம் எங்கே இருக்கிறது என்பதை நாம் ஆய்வு செய்ய வேண்டும். இறைவனை பற்றி சிந்தித்தால் நாம் பேறு பெற்றவர்கள். திருப்பாடல் 1 ஒரு கேள்வி கேட்கிறது, நற்பேறு பெற்றவர்கள் யார்? அந்த கேள்விக்கான விடையும் சொல்கிறது. 3 எதிர்மறையான விடை, தீயோரின் கூட்டத்தில் அமராதவர், பாவிகளின் வழியில் செல்லாதவர் என்றெல்லாம் சொல்லிவிட்டு நேர்மறையான விடை என்னவென்றால், இறைவனின் திருச்சட்டத்தை இரவும் பகலும் சிந்திப்பவர். திருச்சட்டம் என்றால் iraivarthai. ஆகவே இரவும் பகலும் யார் இறைவனை பற்றி சிந்திக்கிறார்களோ, iraivarthai பற்றி சிந்திக்கிறார்களோ அவர்கள் பேறு பெற்றவர்கள். ஆகவே நம்முடைய மனம் பெரும்பாலான நேரங்களில் இறைவனை பற்றி கொண்டிருந்தால் நாம் பேறு பெற்றவர்கள். அதுவே மனதால் iraivendal செய்தல். நம்முடைய மனம் எப்போதும் இறைவனை தேடுவதாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.